சகன் உணவுத்தட்டு அமைப்பு என்பது ஒரு காலத்தில் கீழக்கரை மேல தெருவாசிகளால் பயன்படுத்தப்பட்ட ஒன்று. உணவு வகைகள்: தட்டில் சோறு பரப்பப்பட்டு அதன் மேல் கிண்ணங்களில் பின்வரும் உணவுகள் வைக்கப்பட்டிருக்கும். இறைச்சி தால்ச்சா, ஈரல் பல்லு குத்தி பொரியல், தக்காளி பச்சடி, வாழைப்பழம், சீனி, தயிர், புளியாணம். பரிமாறும் பாத்திரங்கள் முந்தைய வழக்கம். கிண்ணங்கள் சில வருடங்களுக்கு முன்பு வரை சிட்டி என்றழைக்கப்பட்ட மண் கிண்ணங்களாக இருந்தன. சகன் தாளங்கள் செம்பாலானதாக இருந்தன. தற்போதைய மாற்றம். நாளடைவில் தாளங்கள் மற்றும் கிண்ணங்கள் அனைத்தும் சில்வர் பாத்திரங்களாக முற்றிலும் மாறிவிட்டன. தண்ணீர் பரிமாறும் முறை. முன்பு தண்ணீர் மண் கலசங்களில் பரிமாறப்பட்டது. தற்போது பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட தண்ணீர் சகன் தாளத்துடன் வைக்கப்படுகிறது. விருந்தினர்களுக்கான உபசரிப்பு. ஒரே சகனில் சாப்பிடும் வழக்கமில்லாத முஸ்லிம் அல்லாத விருந்தினர்களுக்கும் மற்றும் வெளியூர் விருந்தாளிகளுக்கும் தனித்தனி தட்டில் அல்லது வாழை இலையில் விருந்து உபசரிப்பு நடைபெறும். தற்போதைய பயன்பாடு. தற்போது ஒரு சில நேரங்களில் சின்ன விசேஷ நாள்களில் மட்டுமே சகன் உணவு வைக்கிறார்கள்.